மதுரை மாவட்டம் கொங்கப்பட்டி பகுதியில் கழிவுநீர் கால்வாயை மக்களே தாங்களே சுத்தம் செய்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் பார்க்கின்றோம். பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் பொதுமக்கள் தாங்களே அதை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். விவரங்களை கூடுதலாக வழங்குவதற்காக செய்தியாளர் அருண் இணைப்பில் இருக்கிறார். அருண், இந்த மக்களே இறங்கி சுத்தம் செய்யக்கூடிய இந்த காட்சிகளை பார்க்க முடியுது. என்ன கோரிக்கை, என்ன பிரச்சனைங்க?
வணக்கம் கோபாலகிருஷ்ணன். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சாக்கடை கழிவுநீர் கால்வாயில் ஏற்பட்ட அடைப்பை சரி செய்வதற்கு உரிய உபகரணங்களின்றி மனிதர்களை இறக்கி சரி செய்த அவல நிலையானது தொடர்ச்சியாக நீடித்து வருகிறது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே இருக்கக்கூடிய கொங்காப்பட்டியில் சாக்கடை கழிவுநீர் கால்வாயில் அடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த அடைப்பானது பல நாட்களாக நீடித்து வரக்கூடிய நிலையில் சாக்கடை கழிவுநீர் சாலையோரம் ஆறாக ஓடி வருகிறது. இதனை சரி செய்ய அங்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த தனியார் பெட்ரோல் நிறுவனத்தார் உரிய உபகரணங்கள் இன்றி மனிதர்களை இறக்கி இந்த சாக்கடை கழிவுநீர் கால்வாயில் இருந்த அடைப்பை சரி செய்வதற்கு ஆட்களை வரவழைத்து இந்த முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த சம்பவமானது தற்போது உரிய உபகரணங்கள் இன்றி மனிதர்கள் அந்த சாக்கடை கால்வாய் அடைப்பை சரி செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனோமானால் மதுரை உசிலம்பட்டி நகராட்சி மற்றும் ஊராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய கழிவுநீர் கால்வாய்களில் அடிக்கடி இந்த கழிவுநீரானது அடைப்பு ஏற்பட்டு அதனை சரி செய்வதற்காக நகராட்சி நிர்வாகத்திடம் ஊராட்சி நிர்வாகத்திடமும் பலமுறை சம்பந்தப்பட்ட அந்த பகுதி மக்களும் அதே போல அங்கு இருக்கக்கூடிய அந்த தனியார் நிறுவனங்களும் பலமுறை கூறினாலும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இந்த சூழலில் தொற்று நோய் ஏற்படும் அபாய நிலை நீடித்து வருவதால் தற்போது இந்த தனியார் பெட்ரோல் நிறுவனத்தார் வந்து மனிதர்களை இறக்கி சாக்கடை கழிவுநீரை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். தற்போது இந்த சம்பவம் மனித கழிவுகளை மனிதர்கள் அகற்றக்கூடாது என்ற பலமுறை சட்டம் நிறைவேற்றப்பட்டு தொடர்ச்சியாக அரசு நடவடிக்கை மேற்கொண்டாலும் தொடர்ச்சியாக அங்கு இருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இது கண்டுகொள்ளாமல் தொடர்ச்சியாக இதே நிலையானது நீடித்து வருகிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கோபாலகிருஷ்ணன்.
அருண், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.